பஞ்சு போல சாஃப்டான கொழுக்கட்டை இன்னைக்கு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாங்க. இனி நம்ம கொழுக்கட்டை பண்றதுக்கு இடியாப்ப மாவோ இல்லை கொழுக்கட்டை மாவோ வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மாவுல இந்த அளவுக்கு சாஃப்டான கொழுக்கட்டை இன்னைக்கு எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் எல்லா அளவுகளுமே ஒரே கப்பால எடுத்திருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரே அளவா எடுத்துக்கோங்க. இப்போ நான் 250 ml அளவுல கப் எடுத்திருக்கேன். அதுல ஒரு கப்பு அரிசி மாவு, 3/4 கப் அளவுக்கு பொடித்த வெல்லம், 1/4 கப்பு துருவன தேங்காய், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதில் இருக்க மண்ணு தூசியெல்லாம் வடிகட்டி எடுக்கிறதுக்காக ஒரு கடாயில் வெல்லத்தை சேர்த்துட்டு நம்ம 3/4 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்தோம். அதுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த 1 கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம்ன்றது சரியான இனிப்புல இருக்குங்க. உங்களுக்கு இனிப்பு வந்து கம்மியா வேணும்னா குறைச்சிக்கலாம், இல்லை கூட வேணும்னா நீங்க 1 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து கரைஞ்சா போதும். இப்போ கரைஞ்சதும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த முறையில செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு கொழுக்கட்டை ஃபெயிலியர் ஆகவே ஆகாதுங்க. நல்லா சாஃப்டா பஞ்சு போல சாஃப்டா இருக்கும். இப்போ வெல்லத்தை வடிகட்டி வச்சுட்டு அதே கடாயில 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த நெய்யில நம்ம எடுத்து வச்சிருக்க பாசி பருப்பை வறுத்துக்கலாம். அந்த பாசி பருப்போட பச்சை வாசனை போயிட்டு நல்ல ஒரு வாசனையும் கொஞ்சம் கலர் மாறும், அது வரைக்கும் வறுத்துக்குங்க. இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இது கூட நம்ம வடிகட்டி வச்சிருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். 3/4 கப்பு வெல்லத்துக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா 1 கப்பு அரிசி மாவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். இது கரெக்டான பதத்துல இருக்கும். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்திருக்க 1 கப்பு அரிசி மாவை இது கூட சேர்த்துக்கலாம். நீங்க எந்த அளவுக்கு அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதை ஒரு பவுல்ல அளந்து எடுத்துக்கோங்க. எல்லா அளவுகளும் அதே கப்பால நீங்க அளந்து எடுக்கும் போது உங்களுக்கு கொழுக்கட்டை கரெக்டான பதத்துல இருக்கும். இப்போ இந்த மாவை சேர்த்து நல்லா கலந்தோம்னா இந்த மாதிரி நல்லா உருண்டு வந்துடும் மாவு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கிற அந்த வெல்லம் தண்ணியில மாவு வெந்துட்டதுனால நமக்கு கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா உள்ள மாவு மாவா இல்லாம நல்லா சாஃப்டா இருக்கும். இப்போ இது அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் ஆற விட்டுடுங்க.
இப்போ இது கூட நமக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். நான் இன்னைக்கு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அரை கப்பு தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்க சேர்க்க கொழுக்கட்டையோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த ஏலக்காய் தூள் தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்து விட்டோம்னா இந்த மாவு பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல மாவு பதம் வந்துடும். நம்ம கையால் தொட்டு பார்க்கும்போதே தெரியும் இந்த மாவு நல்லா வெந்திருக்கிறது. இந்த மாதிரி பதத்தில் நம்ம கொழுக்கட்டை மாவு ரெடி பண்ணும்போது தான் நம்மளோட கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கொழுக்கட்டையாவோ இல்லை உருண்டையாவோ பிடிச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த அளவில் பார்த்தீங்கன்னா மாவோட அளவு 140 கிராம் வரும். இந்த அளவுக்கு ஒரு 20லேருந்து 25 கொழுக்கட்டை கிடைக்குங்க. அதனால நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாவோட அளவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். இப்போ நான் இதே மாதிரியே எல்லா மாவையும் கொழுக்கட்டை பிடிச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக எடுத்து உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுக்கும்போது நல்லா நமக்கு அந்த ஷேப் கரெக்டாக கிடைக்கும். இந்த மாவு நமக்கு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கையில் ஒட்டாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். வெல்லம் தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மாவு போட்டு கிளறினோம்னா கரெக்டான பதம் வந்துடும். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி துணி போட்டும் வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக அந்த இட்லி பிளேட்ல கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டும் வேக வைக்கலாம். இப்படி நம்ம துணி போட்டு வேக வைக்கும் போது அந்த வேர்வை தண்ணி பட்டு கொழுக்கட்டை மேலே அந்த கொழகொழப்பு வராமல் இருக்கும். அதில் நம்ம இந்த மாதிரி அடுக்கிக்கலாம். இதை மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டால் போதுங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வேக விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே நமக்கு கொழுக்கட்டை கரெக்டான பதத்தில் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நம்மளோட கொழுக்கட்டை நல்லா வெந்துடுச்சு. மேலே இருந்த ஷைனிங் கோட்டிங்கும் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிக்கலாம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.